கல்யாணம் செய்து உனக்கு கல்யாணம். ஏய், யார் அடிக்கிற? சாவட்டுருவேன், சாவட்டுருவேன்.
அதான் சாவடிச்சுட்டு நீ ஒரு ஆளே ஆயிட்டு போ. ஒரு ஆளே ஆடு சாவடிச்சுட்டு வந்தா யாரா
டேய் புறா, டேய் என்னாச்சு பாரு. டேய் ஒரே ஆள் தானே ஆச்சு அவனை.
என்னடா பண்ண? அங்கதான் வைக்க போடுற அடிச்சு எங்கேயும்
என்னாச்சு பாரு டேய்.
தாலி அறுக்க எங்க போனாலும் இதே வேலையா இருக்குது.
டேய் என்னாச்சு பாரு டேய்.
அம்மா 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 செல்ல பொண்ண என் சேட்டு குஞ்ச என் கிளி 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 என் லாலிபப்பு அம்மா அம்மா அம்மா. ஐய் என்னடா
டேய் மூச்சு வந்தா பாரு டேய்.
அப்படியே பையா செத்துட்டு
ஐயோ டேய்,
உம்மால கொலை கேஸு.
டேய் காப்பாத்துடா டேய்.
ஐயோ வைக்கா போற கேஸு வெளியே வெளியே வச்சா கூட வெளியே சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாருங்க.
வெளிய வர முடியாது, விடுவாங்க. டேய் டேய்
ஐயோ சொட வேற புடுங்க.
டேய்
யாரும் பார்க்காத முன்னாடி அப்படியா பையா என் பின்னாடி
ஓடு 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 ஓடு.
அம்மா உம்மால ஒரு சான்ஸ் இவன் தான் சார். இந்த மாடு
தங்கச்சி,
அவன் தான் சார் வைக்க போன தள்ளி போனான் சார். ஐயோ நான் ஒன்னே பண்ணல சார்.
உன்னை எங்கே கண்டு தேடுவேனம்மா?
என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க.
இருக்கிறதா தெரியாது. இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே, இந்த பாவிக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? உன்னை எங்கே கண்டு அம்மா, யாரது யாரது? ஐயோ அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
பைத்தியம், எல்லாருமே பைத்தியம்.
ஐயோ அம்மா,
எப்படியா முட்டை பைத்தியம் மாத்திட்டு பைத்தியம் ஏன்
அண்டவா, இறைவா, அம்மா, என் தங்கச்சிய பாருங்கம்மா, இப்படி பைத்தியம் பிடித்த போல் பேசுகின்றாளே, இப்படி பிடித்த போல் பேசுகின்றாளே, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
நல்ல பண்ண
தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே,
பைத்தியம் போடிய.
பால்வடியும் உன் முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க?
உம்மால கண்ணு தெரியாதவங்க எவ்வளவு கரெக்டா கை
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன அத நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி அம்மா தங்கச்சி
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தங்கச்சி ஆண்டவா, என் தங்கச்சி பாருங்கம்மா.
மாத்திரை போச்சு இல்லையா?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
அம்மா ஓடுனது ஒரு தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன அதை நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா தங்கச்சி அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, எங்களுக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா?
எங்களுக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
ஏய்,
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு
தங்கச்சி,
ஏய்,
பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குதி மண்ண.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா,
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அண்டவா, நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. எங்களுக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது?
ஏய்
ஐயா, ஐயா, யார் யா நீங்க? ஐயா, ஐயா, ஐயா,
ஏய், மூடுறா வாய, மூடுறா. ஏய் பைத்தியம், உன்னை யாரு கெடுத்தது?
இவன் தான் எனக்கு எடுத்தா.
ஐயோ அண்டவா, என் தங்கச்சி சுய நினைவில்லாமல் பேசுகின்றாளே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றாளே ஐயா.
ஏய், புழு அடிக்கிறான், புழு அடிக்கிறான். இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயோ ஐயா, இரு கண்களை தெரியாமல் அனாதைக நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. இந்த பாவி சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன,
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த காலகத்தில இப்படி அனாதையாக வளர்த்தார்.
ஐயா,
ஏன்டா சிரிக்கிற?
ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை இழந்து இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா ஐயா? என்னுடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கதையை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியபுரி நாட்டு இளவரசரா?
ஆமையா,
சத்தியபுரி நாட்டு இளவரசரா? ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர்.
உண்மைத்தானையா
உங்களுக்கு பார்வை ஆதியில் போனதா அல்லது உங்களுக்கு பாதியில் போனதா?
ஐயா? என் இரு பார்வையும் எனக்கு ஆதியில் போனதல்ல ஐயா, சதிகாரர்கள் சூழ்ச்சியால் பாதியில் போய்விட்டது ஐயா.
அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 குழந்தைகள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
ஆமையா, என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை
முரளியாய், முத்து, சிரிக்காத
முத்தழகி என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடிப்பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, என் பேர் தான் சிம்ரன்.
செருப்பாளி அடிப்பாங்க.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரம் சிறப்பு வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
சிம்ரானு சினேகா பஜா.